Murasoli நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் பொதுவாக கோடைகாலம் என்பது வெப்பம் கூடுதலாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக வெப்பம் மிக மிக அதிகமாகி வருகிறது. இந்த நிலையில் மக்களை காக்கும் அதீத அக்கறை கொண்டதாக முதலமைச்சர் அறிக்கை அமைந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளது. குழந்தைகள், முதியோர், உடல்நலக்குறைவு உள்ளவர்கள், மகப்பேறு மகளிர் ஆகியோர் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதை முதலமைச்சரின் அறிக்கை வழிகாட்டுகிறது. மக்களை காக்கும் தற்காப்பு வல்லுநர்களாக அரசு அலுவலர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்பதையும் முதலமைச்சரின் அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் தென் தீபகற்ப இந்தியா, மத்திய மற்றும் கிழக்கு இந்தியா, வடமேற்கு இந்தியாவின் சமவெளி பகுதிகளில் வெப்ப அலை தாக்கம் இயல்பை விட அதிகமாக இருக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக இந்தியாவின் மத்திய பகுதியில்தான் வெப்ப அலையின் தாக்கம் அதிகமாக இருந்தது. இனி தென்பகுதியில் அதிகமாக இருக்க போகிறது. ஒரு பகுதியின் இயல்பு வெப்பநிலையை விட 4.5 டிகிரி செல்சியஸ் அதிகமாகவோ அல்லது ஒரு பகுதியின் அதிகபட்ச வெப்பநிலை 4.5 டிகிரி செல்சியஸ் ஆக 2 நாட்கள் தொடர்ந்து 2 வானிலை ஆய்வு மையங்களில் பதிவானாலோ அது வெப்ப அலை என பதிவு செய்கிறார்கள். இதுவே 6.4 ஆனால் அது தீவிர வெப்ப அலை என சொல்லப்படும். வெப்ப அழுத்தம், வாதம், தசைப்பிடிப்பு ஆகிய பாதிப்புகள் அதிகம் ஏற்படும். வெயில் காலத்தில் மட்டுமல்ல, பொதுவாகவே புவி வெப்பமயமாகி வருகிறது. மனித குலத்தின் மாபெரும் சவாலாக இருக்கப் போவது சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் தான் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு நிகழ்ச்சியில் குறிப்பிட்டார். காலநிலை மாற்ற நிர்வாக குழு முதலமைச்சர் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றம் குறித்து ஆராய இந்திய மாநிலங்களிலேயே முதன் முதலாக மாநாடு நடத்தியது தமிழ்நாடு மட்டும்தான். திராவிட மாடல் முதலமைச்சர் அதனை நடத்தி காட்டினார். நார்வே நாட்டை சேர்ந்த எரிக் சொல்ஹெய்ம் இந்திய அளவில் முக்கிய பிரதிநிதியாக மாண்டேக் சிங் அலுவாலியா ஆகியோரை அழைத்து வந்திருந்தார். துறையின் பெயரை சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை என்று முதலமைச்சர் அறிவித்தார். தமிழ்நாட்டிற்கான காலநிலை திட்டத்தை அறிவித்தார். தமிழ்நாடு பசுமை இயக்கத்தின் மூலம் தமிழ்நாட்டின் காடுகளின் பரப்பளவை 21% 33% அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் உயர்த்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதுவரை சுமார் 2.8 கோடி மரக்கன்றுகள் பதியன் போடப்பட்டு அவற்றை நடும் பணிகள் துவங்கப்பட்டுள்ளன. அண்ணா பல்கலைக்கழகத்தில் காலநிலை ஸ்டுடியோ செயல்படுத்தப்பட்டுள்ளது. சதுப்பு நிலங்களின் எண்ணிக்கை அதிகமாகி வருகிறது. இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாடு கிரீன் கிளைமேட் கம்பெனி உருவாக்கப்பட்டு இவற்றை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகிறது.
பசுமை நிதியம் உருவாக்கப்பட்டுள்ளது. வளர்ச்சி, தொழில் மேம்பாடு என்பதில் ஒரு பக்கம் அக்கறை செலுத்தினாலும் இன்னொரு பக்கம் சுற்றுச்சூழல், இயற்கை அக்கறை ஆகியவற்றிலும் கவனம் செலுத்தியாக வேண்டும் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். இந்தியா கார்பன் சமநிலையை அடையும் என்று அறிவிக்கப்பட்டுள்ள 2070ஆம் ஆண்டிற்கு முன்னதாகவே தமிழ்நாடு கார்பன் சமநிலையை அடையும் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அரசு இத்தகைய தற்காப்பு நடவடிக்கைகளில் இறங்கி வந்தாலும் இப்போது ஒவ்வொருவரும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமானதாகும். வெப்ப அலை தாக்கம் அதிகமுள்ள இக்காலகட்டத்தில் செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை என பட்டியல் போட்டு வழிகாட்டியுள்ளது பூவுலகின் நண்பர்கள் அமைப்பு. வீட்டை குளிர்ச்சியாக வைத்திருக்கவும், மதிய நேரத்தில் வெளியில் செல்வதை தவிர்க்கவும், தாகம் எடுக்கவில்லை என்றாலும் அடிக்கடி தண்ணீர் குடிக்கவும், அதிக உடல் உழைப்பு தேவைப்படும் வேலைகளை மதிய வேளையில் செய்வதை தவிர்க்கவும், வெளியில் செல்லும் போது தண்ணீரை கொண்டு செல்லவும், புரதச்சத்து அதிகமுள்ள உணவை தவிர்க்கவும், மோர், எலுமிச்சை தண்ணீர் போன்ற வீட்டு பானங்களை அடிக்கடி அருந்தவும், வளர்ப்பு உயிரினங்களை நிழலில் வைக்க வேண்டும் என்பது போன்ற அறிவுரைகளை சொல்லியிருக்கிறார்கள். வெப்ப அலை காலத்தை விவேகமான செயற்பாடுகளால் வெல்வோம் என்று முரசொலி தெரிவித்துள்ளது.